முறை நானே என்னை அறியாமல் எடுக்கிறது உண்டு. இன்னைக்கு நான் பார்த்து பார்த்து கோணையாக வச்சிருக்கேன்னா அது காரணம் இருக்கேன், அவ்வளோதான். சங்கட்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, வீடியோக்காகவாது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்பது பத்தாவது. காலை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன் நான். இங்கே வந்து தோசை மாவு கொஞ்சம் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் எள்ளு, அப்புறம் வந்து அரை ஸ்பூன் வந்து தனியா. இது மூணை வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் நல்லா ஒரு கையளவு எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இதில் உங்கள் பார்த்தா தெரியுங்க, மூணு பச்சை மிளகா உடைச்சிருக்கேன். உடச்சி எல்லாத்தையும் வதக்கியிருக்கேன். ஒரு பிடி கொத்தமல்லி கடைசியாக போட்டு எண்ணெயிலே வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சட்னி தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த உளுந்து எள்ளு இதெல்லாம் வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கல. இப்போ அரைச்சிட்டு வந்தேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி முதல்ல அது வந்து ட்ரையாக அரைச்சிக்கணும். இப்போ வாசனை வந்து நல்லா கமகமான்னு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த எள்ளு தனியா இதுதான் வந்து அதுக்கு ஹைலைட்டு. நல்ல ஒரு வாசனையாக இருக்குது திறக்கும் போதே. சட்னி அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு வித்தியாசமான சட்னி, எள்ளு சட்னின்னு சொல்லலாம் அது பேரை. அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து இது கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பரவாயில்ல, அந்த அளவுக்கு மசியலை ரொம்ப நைஸாக்கக்கூடாது, சுமாராக இருக்கணும், அவ்வளோதான். இது வந்து நம்மளோட எள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. மைல்டாக தான் இருக்குது காரம். அந்த பச்சை மிளகா அவ்வளோ காரம் இல்லை, மூணு பச்சை மிளகா. இது நல்லா ஒரு நாலு பேர் வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம் அதில் சட்னி. இப்போ வந்து நான் தண்ணி தெளிச்சிருக்கேன். தோசைக்கல்லை காய விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக தடவிட்டு இப்படி தண்ணி தெளிச்சிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து நல்லா வரும். ஹோட்டல்ஸ் எல்லாம் அதனால தான் அப்படி வர்றது. அந்த வந்து நம்ம காஞ்ச அந்த சூடை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம தண்ணியை தெளிக்கிறோம். இதுதான் அந்த டிப்ஸு, நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தொடச்சிட்டு ஊற்றுவாங்க துணியில், அதுக்கு பதில் நீங்கள் இப்படி ஊற்றலாம். அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை விஷயம். நீங்கள் வந்து துணியில் தொடச்சிட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோசை ஒன் சைடு மட்டும் வேக வச்சு முருகலாக வேணும்னா நீங்கள் முதல்ல ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ ஒரு முப்பது செகண்ட் ஆனோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். தோசை வந்து தோசையை போய் சுட்டு சுடுறதுக்கு சொல்லித்தராங்க நினைக்காதீங்க, தெரியாதவங்களுக்காக இது. அது அந்த கிறிஸ்பியாக வரதுக்காக நான் இப்போ நான் சொல்கிறேன். இது கடமாவு தான். ஓப்பன் பண்ணிட்டேன் இல்லைங்களா, இப்போ ஓப்பன்லேயே வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ முருகலாக வேணும் தோசை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ்ஸே கிடைக்காது உங்களுக்கு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுங்க. இன்றைக்கி ஜஸ்ட்டு சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி காமிச்சிருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி ஓப்பன்லேயே வேக விடுங்க. இது வந்து இந்த கொஞ்சம் இட்லி மிளகா பொடி, கருப்பு உளுந்து மிளகா பொடி வீட்டில் செஞ்சது போடுறேன். கொஞ்சம் நல்லா வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வாங்கின கடை மாவு வந்து கொஞ்சம் அந்த அளவு இந்த மாவு நல்லா இருக்காது இந்த கடையில் வாங்கினது. அதனால கொஞ்சம் எப்படி வருதோ எனக்கு தெரியாது. அது எந்த கடையில் நீ அரிசி வாங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த கடையில் நீ இந்த மாவு வாங்கினேன்னு பாடு பாடிக்கிட்டு நான் நல்லா தோசை வந்து இப்படி தான் வந்திருக்குது. இல்லை நல்ல மாவு வந்தால் இன்னும் சூப்பராகும் தோசை. அடுத்து இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் விடுறேன். சும்மா ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் தான், ரொம்ப இல்லை. இது வந்து கீ தோசை மாதிரி நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் தான் அந்த முருகலை கொண்டு வரணும், இல்லைன்னா வராது. ஃபஸ்ட்டே ஊற்றுனீங்கன்னா அந்த முருகல் வராது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், தோசை சுட்டாச்சு. இது பாருங்கள், தெரியுதா எப்படி முருகலாக இருக்குது தோசை அப்படின்னு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வரும். அப்போ வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட எள்ளு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட தயார். நம்மளோட எள்ளு சட்னி, எள்ளு சட்னியை கொஞ்சம் ஊற்றிடுவோம். இது வந்து தேங்காய் வைக்காததுனால பார்த்தீங்கன்னா வச்சாலுமே இருக்கும். நீங்கள் கெட்டியாக அரைச்சா இது வந்து நம்ம சாப்பாட்டுக்குமே கூட நம்ம தொட்டுக்கலாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி கலந்துருந்தனால தோசைக்கு இட்லிக்கு நல்லாயிருக்கும். வந்து மணி ஒம்பதரை ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு தோசை தான் கொண்டாந்துருக்கேன். அதான் சொன்னேன் இல்லைங்களா, கடை மாவு அதுலேயே ஒரு சில மாவு நல்லாயிருக்கும், ஒன்று ஒன்று நல்லாவே இருக்காது. இது சுத்தமாக நல்லா இல்லை, தெரிஞ்சே தான் வாங்கிட்டு வந்து நான் பண்ணிட்டேன். அப்படியே ஒரு வழியாக காலி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். தோசை எப்படி இருந்தாலும் வந்துடும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு ஒரு டேஸ்ட்டும் வந்து கொடுக்கறது வந்து அந்த மாவு தான். மாவு நல்லா இருந்தால் மட்டும்தான் தோசையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். சும்மா பார்க்க வேணால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. நம்ம அரைக்கிற மாவை பொறுத்து இருக்குது. இந்த ஒன்றே போதும். சட்னி வந்து நல்லா ஒரு எள்ளு வாசனையும் தனியா வாசனையும் தூக்கலாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் காட்ட மறந்துட்டேன், இன்னொரு முறை நான் முழுசாக வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். இந்த சட்னி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறதுனால லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட் வந்து நான் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது என்னோடய டிஷ்ஷஸ் எல்லாமே. பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறை செய்யும்போது ஒரு முறை வித்தியாசமாக தான் பண்ணுவேன். அது எனக்கு எப்படி தோணுதோ மைண்டுக்கு அந்த மாதிரி நான் செய்வேன். அதனால் இப்போ இப்போதைக்கு நீங்கள் ஒரு லிங்க் ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறது இன்னொரு நாள் காமிக்கிறேன். பாருங்கள், மணி வந்து பதினோரு மணி ஆகுது. இப்போ வந்து மத்தியானம் சமையலுக்கு என்ன பண்ணலான்னு ஒரு நேரம் உட்காந்து யோசித்தேன். எறா இருந்தது வீட்டில், அதை எடுத்து ஃப்ரீசரில் இருக்க எடுத்து க்ளீன் பண்ணலாமான்னு யோசித்தேன். கடைசியில் என் பையன் வந்து பார்த்தீங்களா இன்றைக்கி டின்னர் பாக்ஸ் வேண்டான்ட்டான். ஏன்னா ரொம்ப ஏழரை கிளம்புறானா. ஏன்னா நைட்டு வந்து ஒம்பதரை மணிக்கு சாப்பிட்றதுக்கு இப்போ வந்து செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்காது, அவன் வெளியில் சாப்பிட்டு போகிறான்ட்டான். அதனால யோசிச்சு யோசிச்சு உட்காந்து வந்து டக்குன்னு ஒரு ஐடியா வந்துருச்சு, இருக்கிற காயை வேஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணால் காலிஃப்ளவர் என்றைக்கோ வாங்கிட்டு வந்து வச்சது பார்த்தீங்களா, மொத்தமாக போயிடுச்சு எல்லாமே.
ரொம்ப பூச்சிங்க இருந்தது, அதனால் நான் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பாதி போட்டுட்டு இவ்வளோதான் மீந்திருக்கு. தண்ணியில் சுடு தண்ணியில் உப்பு போட்டு போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் அதில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யலாம் பார்க்கலாம். அதுக்குள்ளே ரெண்டு புடலங்காய் இருந்தது. சரி, இந்த புடலங்காயும் வச்சா இப்போ நாளை வரைக்கும் வைக்கும்போது காஞ்சி தான் போகும். அதுக்கு பதில் நம்ம, ஏன்னா இது என் பையன் கொஞ்சம் அவ்வளோவா இது விரும்ப மாட்டான், அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன் டைமில். சரி, நம்ம நாலஞ்சு வெரைட்டி செய்ய முடியாது, அதனால இப்போ ஏதாவது இதை பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு டக் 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 டக்குன்னு நம்மளோட புடலங்காயை கட் பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு புடலங்காய் நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஓரளவுக்கு என்ன சாப்பாடு அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். அடுத்து என் பொண்ணு இருக்கா, அவள் என்ன பண்ணுவான்னு தெரியல. ஏதோ ரைஸ் எடுக்க மாட்டா அவள், நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதுதான் பிரச்சனையே, எங்கள் வீட்டில் ப்ராப்ளமே இதுதான். ஒன்றே செய்தால் எல்லாரும் சாப்பிட்றது அது கிடையாது. ஆ ஆளாளுக்கு ஒன்று வேறன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை செய்யணும். ரெண்டு பேர் இருந்தாலும் இதுதான் நடந்துட்டு இருக்குது. சரி, நான் இப்போ இதை கட் பண்ணிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, ரெண்டு புடலங்காய் வெட்டிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளது சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பல்லு பூண்டு. அதை வந்து நான் அரியவே போகிறதில்ல. இப்படி தான் கல்லில் வச்சுட்டு ஒரு ஒரு தட்டு கொடுத்தேன்னு வைங்களேன், இது மாதிரி ஏதாவது வச்சுட்டு அழகாக வந்து ரெண்டு மூணு அப்படியே அடைஞ்சிரும். இதை வந்து நீங்கள் கட் பண்ணிட்டு இருக்கவே வேண்டாம். இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க நீங்களும். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்து, ஸ்பூனை வர காணும், சீரகம் போட்டேன். அதான் காஃபி டிகாஷன் காலையில் ரொம்ப அந்த ஃபில்டர் மக்கர் பண்ணி எனக்கு என் பையன் வந்து காஃபி பொடி அரைச்சிட்டு வந்தான். ஃபில்டர் காஃபி பொடி கொஞ்சம் வந்து ஃபில்டர்னு சொல்லி அரைச்சோம், கொஞ்சம் நைஸாக அரைச்சி கொடுத்துட்டாங்க குறை குறைப்பால. அதனால அது ஃபில்டரில் போட்டு சரியாக இறங்காம போய் திரும்பவும் அது ஃபில்டரில் இன்னொரு ஃபில்டரில் எடுத்து போட்டு ரெண்டு நாள் டிகாஷன் போட வேண்டிய காஃபி பொடியை ஒரே நாள் போட்டு காலி பண்ணிடுச்சு. அது என்ன பண்ணுறது, அதனால ரெண்டாவது முறை காஃபியை வேறு நான் குடிச்சிட்டேன். இப்போ வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் வதங்கிடுச்சு. இப்படிதான் ஏதாவது ஒன்று நம்ம போகலன்னா சின்ன பசங்க அதுங்களுக்கும் தெரியல, அதுங்களை சொல்லி தப்பு இல்லை, சரியா சொல்லி அவங்க பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க புடலங்காய் சேர்த்துடலாம். இது சும்மா தேங்காய் போடுறதோ இல்லை வெறுமனே அப்படி பண்ணுறது பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா காய் வேணும். கொஞ்சமாக உப்பு, இல்லை காஞ்ச மிளகாவோ பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்னைக்கு வந்து மிளகாத்தூள் போடுறேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சம் தனியாக போடணும், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போடலாம், இதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நான் போடலை இன்னைக்கு. வெறுமனே பூண்டு தான் தட்டிட்டேன் முதலே வெங்காயத்து கூடயே. ஏன்னா நேற்றே காய் இல்லாமல் சாப்பிட்டேன் நான். மீன் குழம்பு அதெல்லாம் வச்சு சாப்பிட்டேன்னா அது நேற்றே நேரம் இல்லை எனக்கு, அதனால காய் செய்ய முடியாமல் விட்டாச்சு. வச்சு இன்றைக்கும் காய் இல்லைன்னா செட் ஆகாது, சுகர் ஏறிடும். அதனால இப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி, ஏன்னா கடாயில் தானே வைக்கிறோம், அது ஓ இந்த மாதிரி ஓப்பன் பேன் வைக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் விடணும். குக்கர்னால் நம்ம ஒரே விசிலில் எடுத்துடலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது. அதாவது ஒரு தலையும் கொஞ்சம் குழம்பு, இது போதும் எனக்கு. நான் நேற்றுலாம் நல்லா தான் சாப்பிட்டேன். வேணும் தான் நான் குறைச்சி வச்சதே, பரவாயில்ல அது போதும், அதையே வச்சுக்கலாம். நேற்று சாதம் மீந்திருக்கும், அதையுமே வச்சு ரைஸ் குக்கரில் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணி வச்சுக்கலான்ட்டு ஆன் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து காலிஃப்ளவர் நல்லா வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன், ரொம்ப இல்லை. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன், உப்பு வந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஒன்று சாரி ஒன்று ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். இதில் வந்து அரிசி மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூனு ரெண்டு போதும். இதில் வந்து டொமேட்டோ கெச்சப்பு ஒரே ஒரு ஸ்பூன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் என்கிட்ட இருக்குது, அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு போடுறேன். இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம், ஏன்னா அது ஒட்டணும் இல்லை மாவெல்லாம், அதுக்காக அதிகமாகவும் விட வேண்டாம், ஒட்டுறதுக்காக மட்டும் விட்டால் போதும், அந்த ட்ரைனஸ் இல்லாது. என்ன எது எதுலையோ போட்டு வச்சு பெரட்டுறாங்கன்னு நினச்சிருப்பீங்க. நான் எப்பவுமே வந்து சாமான் அதிகமாக போட மாட்டேன் சமைக்கும் போது, பாத்திரம் அதிகமாக விட்டுறேன். அதனால இப்போ காயெல்லாம் கட் பண்ணி வச்சு பார்த்தீங்களா முறம், நான் அதையே எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா ஒரே பாத்திரமா வச்சு கழுவி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இங்கே வந்து திறந்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துட்டு இருந்தது, சிம்மரில் போட்டிருந்தேன். புடலங்காய் வெந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக அதில் தேங்காய் தூள் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், அதனால கல் மாதிரி இருக்குது. அதனால் முன்னாடியே போட்டுட்டு ஒரே நிமிஷம் மூடி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதுவுமே ஒரு ட்ரிக்ஸ் தான். ஃப்ரீசரில் இருந்தது தேங்காய் துருவல், கடைசியில் போட்டால் கல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் அப்படி போட்டுட்டு மூடி போட்டு உடனே ஒரு முப்பது செகண்ட் கூட அவங்க திருப்பி திறந்துட்டிங்கன்னா அதிலே வந்து அந்த கெட்டித்தன்மை எல்லாம் போயிட்டு சரியாயிடும். அதனால் ஆஃப் பண்ணிடலாம். நான் பவுலில் இதை மாற்றிடுறேன் பொரியலை. இதோட புடலங்காய் வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம காலிஃப்ளவர் வந்து மசாலா பரட்டுறதுக்குள்ளே புடலங்காய் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இங்கே ரசம் கொஞ்சம் இருக்குது, சூடு பண்ண வச்சிருக்கேன். அதே கடாயை கழுவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து காலிஃப்ளவரில் கொஞ்சமாக கலர் போட்டிருக்கேன். எப்போவுமே போட மாட்டேன், சும்மா ரெட் கலர் இன்றைக்கி போட்டிருக்கேன். பெசரிட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறேன், ரொம்ப புகை வந்தாலும் தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம பெரட்டி வச்சிருக்கேன் இந்த காலிஃப்ளவர் இருக்குல்ல, அது அப்படியே ஒன்று ஒன்றா அதுக்குள்ளே இறக்கி விட்டுடுவோம். நான் வந்து ஸ்டவ்வையே கொஞ்சம் நிறுத்திட்டேன், ஏன்னா அது சிம்மரில் தான் இருந்தது. அப்போ வந்து அதிகமாக காஞ்சி போச்சு. இதே நான் கடாய் ஓரமாக சாஞ்சி மேஜிக் வேலைலாம் நடத்திட்டு இருக்காங்களே, நீங்கள் பார்க்குறீங்களா? சாதாரணமாக சாஞ்சி தான் வீடியோவே எடுப்பேன் சில சமயத்தில் கோண கோணையாக வச்சு நான். அது இன்னைக்கு வந்து நான் வேணும்னே தான் கோணையாக வச்சுருக்கேன். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன்.
கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து திருப்பி பற்ற வைக்கிறேன். ஏன்னா இது ஒரு டி டிப்ஸ் தான். அப்படி காஞ்சிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அரை நிமிஷம் கழித்து பற்ற வச்சிட்டிங்கன்னா அந்த கரெக்டாக அந்த பேலன்ஸ் ஆகிடும் எண்ணெய் காய்ச்சல். நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக அப்படியே கருகி பாழாக போயிடும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து செவந்துடுச்சு, எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பினஸ் இல்லைன்னு திருப்பி கொஞ்சம் அரிசி மாவு போட்டேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இது பேர் நீங்கள் பக்கோடா கூட வச்சுக்கலாம், இல்லை சில்லி காலிஃப்ளவர் சில்லி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மொறு மொறுன்னு இருந்தால் நம்ம வைக்கிற பேர் தானே, நம்ம செய்யும்போது கடைசியில் என்ன வருதோ அதான் நம்ம வச்சுக்கணும் பேர். அதான் ஏதோ ஒரு இதில் ஒரு காமெடியில் சொல்லுவாங்க பாருங்க. ஆ கேட்பாங்க, என்னங்க என்ன குழம்புங்க வைக்கட்டும் இன்னைக்கு அப்படின்னு கேட்டா, நீ வெய்மா நான் வந்து பேர் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சூரி சொல்லுவார். அது மாதிரி அவர் வந்து பேர் வைக்கட்டும், நம்ம வந்து செய்துட்டு எப்படி டிஷ் வருதோ அதுக்கு தகுந்த போல பேரை வச்சுக்க வேண்டியதுதான். நம்மளை யார் கேட்க போகிறாங்க? சாப்பிட்றதும் நம்ம தான், செய்யறதும் நம்ம தான். ஆனால் ருசி நல்லா இருக்கணும். கோழி எப்படி இருந்தால் என்ன, குழம்பு ருசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி எப்படி செஞ்சால் என்ன, என்ன பேர் வச்சா என்ன, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கா, சாப்பிட்டோமா ஏப்பம் விட்டு போயிட்டே இருந்தோமான்னு இருக்கணும். மற்றவங்களும் சரி நம்மளும் சரி. ஓகேவா? போதும், ரொம்ப அறுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்களா எதுக்கு இந்த கடாயை வந்து இந்த மாதிரி சாய்ச்சி வச்சிருக்கேன்ற சொன்ன சொன்ன பார்த்தீங்களா, அது என்ன விஷயங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி நான் நிறைய முறை நானே எண்ணெய் அறியாமல் எடுக்கிறது உண்டு. இன்னைக்கு நான் பார்த்து பார்த்து கோணையாக வச்சிருக்கேன்னா அது காரணம் எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஆல்ரெடி இருந்த எண்ணெயிலே கொஞ்சம் எண்ணெயை போட்டு ஊற்றிருக்கேன். அதனால அதிகம் எண்ணெய் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி சாய்ச்சி வச்சு அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஓரத்தில் நிற்கிது இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துருக்கேன். எப்படிலாம் சிக்கனம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட் ஒன் இருக்குது, அதை போட்டு எடுத்து காட்டுறேன். நீங்கள் வேகட்டும். அதுக்குள்ள இங்கே வந்து நான் ஒரு அரை அழாக்கு அரிசி கழுவி வச்சுட்டு ஒரு முட்டையை அதில் வச்சு போட்டு வேக வச்சிடலாம். என் பொண்ணு இன்றைக்கி தான் சொன்னீங்க சாதம் எடுக்க மாட்டான். அந்த அரை அழாக்கு எவ்வளோ உப்பு போடுறதுன்னு பாருங்கள், எவ்வளோண்டு உப்பு, இதே அதிகம், அவ்வளோதான். போட்டு ஒரு முட்டையை அதிலே போட்டு வேக வச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவள் என்ன பண்ணுவா, அந்த முட்டையை எடுத்து ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இங்கே இருக்க காலிஃப்ளவர் இது புடலங்காய் பொரியலை கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிட்டு அப்புறம் இங்கே வச்சிருக்க சில்லி எடுத்து வச்சுட்டு அவளோட லஞ்சை முடிச்சுக்குவா. வந்து செவந்துச்சு எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி அது சில்லி ஆகும்ல. பக்கோடானா நம்ம வந்து வெங்காயம் போட்டால் தான் பேர் பக்கோடா சொல்லுவோம். அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இதுவுமே ஒரு விதமாக டேஸ்ட்டாக நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது. இது நம்ம வித்தியாசமாக இருக்குது. பேர் வந்து காலிஃப்ளவர் சில்லி வச்சுக்கோங்க, இல்லை காலிஃப்ளவர் பக்கோடா வச்சுக்கோங்க, என்ன வேணால் பேர் வச்சுக்கோங்க. அது நல்லா கடையில் விற்கிற மாதிரி ஒரு லுக்கில் இருக்கா, அது மாதிரி சாப்பிட்டாலும் இருக்குமான்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். மணி வந்து பதினொன்று நாற்பது. நம்ம வரும்போது பதினோரு மணி இருந்தது பார்த்தீங்களா, ஒரு நாற்பது நிமிஷம் தான். அதுக்குள்ளே எப்படி சமையலெல்லாம் முடிச்சுட்டேன். ரைஸ் ஒன்று தான் வேகணும். போய் குளிக்க போகிறேன் நான். பாருங்க, மணி வந்து பன்னெண்டு நாற்பது ஆகுதா. எனக்கு டக்குன்னு இன்னொரு ஐடியா வந்துச்சு, என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் வாங்க.
இப்போ பார்த்தா நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வரும்போது டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துட்டு வெளியே வந்த உடனே சரி பார்த்தா இது என்ன பார்த்தீங்களா, மாங்காய். அதாவது வந்து ஒரு சைடு நேற்று மீன் குழம்புல போட்டேன், இன்னும் பாதி இருக்கு. இன்னும் வச்சா சமயம் இது வந்து பார்த்தீங்களா கெட்டு தான் போகுது. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருன்னா, இப்போ வந்து தேமா மாங்காய் இதை எடுத்திருக்கேன். என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ வந்து குக்கரை வந்து இப்போ வந்து ஒரு சின்ன குக்கரை வந்து பாருங்கள் பற்ற வச்சு வச்சுருக்கேன்னா சிம்மரில் போட்டுட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண வந்து மாங்காயை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நல்லா இதை அரிஞ்சிக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு எனக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சரி வேறு வேலை டின்னர் பாக்ஸ் கட்டுற வேலை இருந்தால் அது ஒரு சைட் டிஷ் பண்ணுறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போகுது. ஏதாவது சரி இப்போ கொஞ்சம் வேலை இல்லைன்னா ஏதாவது நம்மளதே செய்து சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா எனக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து அந்த கொட்டை பாகத்தை எடுத்துட்டு இந்த சதை பாகத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அணில் சுரண்டி பல்லில் சாப்பிட பாருங்க, சுரண்டி சுரண்டி பல்லால் அந்த மாதிரி இந்த கத்தி இருக்கு பாருங்க, இதை வச்சு நல்லா சுரண்டி மாங்காய் கொட்டையை சுரண்டி போட்டுட்டா சுத்தமாக எடுத்தாச்சு. பார்த்தீங்களா தெரியுதா, துண்டு துண்டாக பீஸ் போட்டேன், பெரிய பெரிய பீஸ் தான். ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன வெங்காயத்தை ஒரு நாலஞ்சு வெங்காயம் கல்லால் நச்சு வச்சுட்டேன். கருவேப்பிலை இதான் இதுக்கு தேவையான பொருள். எவ்வளோ குயிக்காக இதை செய்திடலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ குக்கரை ஏற்றிட்டோமா, இப்போ அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஏற்கனவே சுட்ட எண்ணெய் தான் இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா நம்ம காரமும் சேர்க்க தான் போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஆயில். இதை வந்து சீரகம் மட்டும் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்டவ்வை நிறுத்திடுறேன், ஏன்னா ரொம்ப தீஞ்ச போகுது. இப்போ இதில் நச்சு வச்ச வெங்காயம், ஒரு தக்காளி, புகை வருதுன்னு நினைக்காதீங்க, அது கொஞ்சம் ஸ்டீல் குக்கர் அதான் அப்படி வந்து கருவேப்பிலை ஏன் போட்டால் எடுத்துரும். அப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் இது வந்து ஒரு சைடு கொட்டையிலேருந்து இப்படி எடுத்ததுனால துண்டுகள் விழுந்துருக்கு சின்ன சின்னதாக. அப்படின்னா நீங்கள் பட்டையாக கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கத்தியில் தீ வந்ததுனால அது அப்படி உங்களுக்கு அப்படி இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது நல்லா அப்படி வதக்கி விட்டுக்கிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம காரெல்லாம் போடணும் இல்லைங்களா. இப்போ ஸ்டவ்வை நான் ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் போடுறோம், அதிகமாக வேண்டாம். தனியா பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஒரு கால் ஸ்பூன் போடுறோம், அவ்வளோதான். இது அப்படியே வதக்கிட்டு ஒரே ஒரு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு ரெண்டு ஒரு முப்பது செகண்ட் வதக்கினா போதும். முக்கியமான ஒரு பொருளை நான் இப்போ எடுத்து போடணும், அது வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து இந்த அளவுக்கு வெல்லம் போடுறேன், இங்கே பாருங்க, அவ்வளோதான், அதிகமாக போடல. இதில் வேகிறதுக்கு தண்ணி நல்லா ஒரு கால் டம்ளர் இருக்கும் தண்ணி போடும்.
ஏன்னா அது வெந்துடும், வெல்லம் கரையணும், அதுக்காக நான் போட்டுட்டேன். ஏன்னா அது வேக லேட் ஆக போகுது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து மூடிட்டு நம்ம விசில போட்டுக்கலாம். வெயிட்டை உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் வேணாம், எனக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும், நான் கம்மியாக போட்டுருக்கேன். இப்போ ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கர் வந்து விசிலே வரல, ஒரு விசிலாக வச்சு எடுக்கலாம்னு பார்த்தேன், வரவே இல்லை. ஆனால் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் அப்படியே புஷ்ஷிங் வருது. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அது ஸ்டீம் அடங்கட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம அதை ஆஃப் பண்ணி வச்சாச்சு, பார்க்கலாம் திறந்து எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன பார்த்தீங்கன்னா விட்டமின் மாத்திரை வர ஒரு இது வந்து விட்டமின் கேப்சூல் வர பாட்டில் தான். ஒரு வெள்ளையாக நல்லா இருந்துச்சு, நான் தான் அப்படி நாஸ்தி பண்ணிட்டேன். பார்த்தீங்களா தெரியும், என்னென்னவோ செஞ்சு இது இருக்க லேபிளை வந்து ஒட்டியிருந்தது. அது வாஷ் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி போட்டு டிஷ் வாஷ் எல்லாம் போட்டு தேய்ச்சி சுடுதண்ணியில் போட்டு எல்லாம் பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தீங்களா அது பிச்சை பிச்சை கொடுத்து பார்த்தீங்களா, அது போகவே இல்லை. சரி சுடுதண்ணியை வச்சு அது உள்ளே கொதிக்க வச்சோம் பாருங்க, இது என்ன ஆயிடுச்சு, அப்படியே சைனாக்காரன் மூஞ்சி மாதிரி டப்பா ஆயிடுச்சு. சைனாக்காரங்க சைனீஸ் மூஞ்சி மாதிரி ஒரு பக்கம் சப்பி போச்சா. சரி தூக்கி போட்டெல்லாம் கொண்டு வந்து வச்சேன். சரி சப்பனா சப்பி ஆகு, சப்ப மூஞ்சி தான் இருக்கணும்னு இருக்கு பழகுன. அதை மெதுவாக பாருங்க எடுத்து வீட்டில் கிடந்த நெயில் பாலிஷ் என் பொண்ணுது கிடந்தது கொஞ்சோண்டு அடியில் காலியாக தூக்கி போகிறதே, அதை வச்சு ஒரு ஃபேஸை வரைஞ்சி ஒரு சின்னதாக ஒரு லேஸை வச்சுட்டு அது மேலே இன்சுலேஷன் டேப்பில் வந்து ஒரு கேப்போ முடியோ ஏதோ ஒன்று இருக்கட்டும் நான் அப்படியே வரைஞ்சிட்டு அதை வச்சு நான் என்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வாஸாக செஞ்சுட்டேன். சும்மா கொஞ்ச நாளைக்கு நான் சும்மா கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது என்னால். அதனால பார்த்தீங்களா இப்படி நான் ஒரு அலங்கோலமான ஒரு ஃப்ளவர் வாஸாக மாற்றிட்டேன். ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, குரங்கு கையில் பூமாலை கிடைச்சா எப்படி இருக்கும்னு. அது மாதிரி என்கிட்ட கிடைச்சதை இந்த மாதிரி பண்ணிட்டேன். கமெண்ட்ல சொல்லுங்க, ரொம்ப கேவலமாக இருந்தாலும் சொல்லுங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இப்போ வந்து இது ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டு விஷயம் சொன்னேன், ஆனால் வேண்டாம் தான் நான் நிறுத்தி வச்சுட்டேன், போதும். ஏன்னா மாங்காய் தானே சீக்கிரமாக வெந்துடும். அது உங்களுக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வேறு மாங்காய் கூட வெந்துருச்சு தெரியுதா? போதும், இன்னும் வச்சிருந்தா குழஞ்சி தான் போயிருக்கும் போது வெள்ளத்தோடு சேர்த்து. சும்மா வேணா நம்ம கொஞ்சம் இதாகிறதுக்கு ஒரே ஒரு அரை நிமிஷம் கொதிக்க விட்டு நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். நம்மளோட சூப்பரான ஒரு மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பற்றி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிடலாம். அதுக்கு டக்குன்னு ஒரு ஐடியா எனக்கு கிடைச்சிது, பவுலுக்கு மாற்றிடலாம். இது மாங்காய் பச்சடி மாதிரி கிடையாது. இது ஆக்சுவலாக கொஞ்சம் காரெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா நம்ம. பச்சடினா உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் வெல்லம் தேவைப்படும். இது கொஞ்சம் மைல்டாக காரம், தித்திப்பு, லேசாக அந்த புளிப்பு சுவையோடு இருக்கும். தக்காளிலாம் சேர்த்துருக்கோம் பாருங்க. தொட்டும் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம யாருமே எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் எல்லாத்தையும் செய்கிறதெல்லாம் எல்லாம் நீங்கள் தான் திங்குறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு சில ஐட்டத்தை அவங்க தொட மாட்டாங்க, நான் தான் சாப்பிடுவேன். ஆனால் வச்சு வச்சு சாப்பிடுவேன். என்ன பண்ணுறது, ஆசையாக இருக்கே இல்லை. நம்மளோட மாங்காய் குழம்பு ரெடி. பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடியான மாங்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். டப்பாவில் போட்டாச்சு, மீதமான ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா கால் மணி நேரத்தில் ரொம்ப ஒரு மாங்காய் குழம்பு செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா. அவசரடி குழம்பு சூப்பராக இருக்கும், சாப்பிடும்போது சொல்கிறேன். இந்த மாங்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடாம உட்காந்துருந்தா கூட வாவான்னு கூப்பிடுது என்ன. அதனால இப்போ வந்து புடலங்காய் பொரியல், இப்போ என் பொண்ணும் நானும் தான். அதனால நல்லா சாரி நல்லா ஒரு பாதி அளவுக்கு பொரியலை நானும் எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி வந்து அவளுக்கு அவளுக்கு ஒரு முட்டையும் அதுவுமே அவள் சாப்பிட்றதுக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து எனக்கு பிடிக்காத இந்த காலிஃப்ளவர் சில்லி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் அப்படி வச்சுக்கிறேன். என்ன பண்ணிட்டோம் வச்சா அடுத்து வேறு என்ன இருக்குது? இப்போ அவசரடியாக நம்ம தயார் பண்ண மாங்காய் குழம்பு வச்சுக்குவோம். அடுத்து வந்து ரசம், அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ். இது வந்து கொஞ்சம் நேற்று சாதமாக இருக்குது அடியில், அது மேலேயே தான் நான் வச்சுருக்கேன். அதனால தான் அது அப்படி விடலை ஷேப்பாக. பரவாயில்ல, அவ்வளவுதான். இதை கொண்டு போய் வச்சு சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. அடுத்து நம்மளோட மீன் குழம்பு மீதமாயிருக்கு இல்லையா, அதை மெதுவாக அப்படி சாதத்து மேலே ஊற்றிக்குவோம் ஓரமாக. ஏன்னா இந்த மாங்காய் குழம்புலாம் வேறு சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால் இந்த குழம்பையே காலி பண்ணிடலாம். மீன் குழம்பு இனிமேல் வச்சா நல்லா இருக்காது. அதனால் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். போய் சாப்பிடலாம். இப்போ வந்து நான் செல்லை கையில் தான் பிடிச்சிருக்கேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? இவ்வளோ சாப்பாட்டை போட்டுட்டு வந்திருக்கியே, உனக்கு சங் சங்கட்டமாக இல்லை அப்படின்னு வடிவேல் சொல்லுவார் பாருங்க ஒரு படத்தில். இப்போ பாரு என்ன படத்தை உதாரணத்தை கட்டிக்கிட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியுது. ஏதோ என் மைண்டில் தோணுது, நான் பேசிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சங்கட்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? வீடியோக்காகவாது காட்டினமே மொத்தமாக கொட்டிக்கிட்டு வந்துட்டேன் சாதத்தை. இல்லைன்னா நானும் இவ்வளோ சாதம்லாம் போட்டுக்க மாட்டேன். இதில் ஆஃபை தான் முதல் போடுவேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு தான் நான் போடுவேன். என்ன பண்ணுறது, எப்படி நினச்சாலும் நம்ம சாப்பிட்றது தான் நம்ம சாப்பிட போகிறோம். உள்ளே பார்க்குறவங்க என்ன நினச்சா நமக்கு என்ன அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான். தின்னுட்டு தின்னுட்டு இல்லைங்கிறாங்க போல இருக்குதுன்னு தோணும். எப்படியாவது நினச்சிக்கோங்க, நான் சாப்பிட்லனா சாப்பிட்லான்னு சொல்லுவேன், சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லுவேன். இப்போ நம்மளோட மீன் குழம்பு ஏற்கனவே சாப்பிட்டா தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நான் பச்சடி ஊற்றி சாப்பிடும்போது சொல்கிறேன். ஒரு வழியாக புடலங்காயை முடிச்சுட்டேன். அப்புறம் அந்த காலிஃப்ளவர் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். எனக்கு சூடாக இருந்தாலும் சாப்பிட இந்த மாதிரி பொரிச்சதெல்லாம் எனக்கு சு சுடும்போதே செய்யும்போதே ஒரு நாலு எடுத்து வாயில் பட்டுனா தான் எனக்கு திருப்தி. இந்த மாதிரி ஆறி போனதை நான் திங்கவே மாட்டேன். கொண்டு வந்து வச்சுருக்கேன், நல்லா தான் இருக்குது. அடுத்து இந்த மீன் தலை ஒன்றே ஒன்று அது சாப்பிடணும். அடுத்து இந்த மாங்காய் குழம்பு மாங்காய் பச்சடி திக்காக தான் இருக்குது. ஏன்னா மாங்காய் பச்சடி வந்து நாங்கள் தோல் எடுத்து செய்வோம். குழம்புன்றப்ப தான் அப்படி தோலோடு செய்வோம். அதனால் நான் குழம்புன்னு சொன்னதே கூட அது எப்படி திக்காகவே ஆயிடுச்சு. அது ஆக்சுவலாக அது கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து முதலே பிசைஞ்சு சாப்பிட்டாக்கா டேஸ்ட் நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம மீன் குழம்பு முதல்ல தின்னுட்டு வாயெல்லாம் மீன் குழம்பா இருக்கும்போது நம்ம பச்சடி இந்த மாங்காய் குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு தெரியல, பட் நல்லா தான் இருக்கும். தொட்டும் சாப்பிடலாம். தயிர் சாதம், த சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு பார்க்கலாம். இப்போ வந்து ரசம் ஊற்றிருக்கேன். ரசம் சாதத்துக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மாங்காய் பச்சடி மாங்காய் குழம்பு பச்சடிங்கிறது நான் வேறு மாதிரி செய்வேன். அதுக்கான நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். இது மாதிரி குழம்பு நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு குழம்பு மாதிரி மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ்ஸு, மைல்டான வந்து ஒரு காரம், ஒரு புளிப்பு, உப்பு, அந்த மாதிரி தான் இருக்கும். அது நம்ம வந்து அதிகமாக வெல்லம் சேர்க்கலை இல்லையா, அதனால காலிஃப்ளவருமே நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு கருவேப்பிலையோடு வச்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக சாதத்தை போட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தான். அது வந்து இப்போ தயிர் ஊற்ற போகிறேன். ஏன்னா தயிர் ஊற்றி சாப்பிடணும். மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்ருக்கேன் நேற்றுலேருந்து, வயிறு கொத்துக்காது. அதனால தான் சொல்லுவாங்க மீன் குழம்பு சாப்பிட்டா தயிர் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிட்டா இன்னும் தெரியாது. நாங்களாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் பண்ணலை, அதனால சாப்பிட்றோம். உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருந்தால் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி தயிரை நிறைய விட்டு சாதம் கம்மியாக போட்டு சாப்பிட்ணும். அப்புறம் இந்த காலிஃப்ளவர் இது கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்கும். இந்த கருவேப்பிலையோட மனம், டேஸ்ட்டு எல்லாம் நல்லாயிருக்கும். நான் சின்ன வயசுல சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை என்ன அவ்வளோ அதிமுக்கியமாக அப்படின்னு நினச்சி தோணும். தெரியும் அதில் ஒரு சத்தெல்லாம் இருக்கணும். அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல சின்ன வயசில். எப்பவுமே எல்லாருமே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக தானே இருப்போம். இப்போ தான் கண் கட்டப்பன் சூரிய நமஸ்காரம் மாதிரி அது எது பார்த்து பார்த்து நல்லதாக நம்ம பசங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு, செய்கிறோம். நல்லாயிருக்கும் அந்த மனம். நிறைய சேர்க்குறேன் நான். முக்கியமாக தயிர் சாதத்தை போட்டதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் குழம்பு. அதை வந்து கொஞ்சம் ஊற்றி இது தொட்டு சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து பச்சடி கிடையாது. பச்சடினா இன்னும் செம்மையாக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. தயிர் சாதத்துக்கு பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் பச்சடி அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் தோலோடு சாப்பிடுங்க மாங்காய், உடம்புக்கு அவ்வளோ நல்ல சத்து இருக்குது. ஓகே, பேசிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காது, நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். அதே மாதிரி நான் ஒரு வீடியோவில் சொல்வேன், உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு. நிறைய பேர் வயசானவங்க கூட பார்க்குறீங்க வீடியோ என்னோடது. உங்களுக்கு ஒரு வேளை மெசேஜ் பண்ண தெரியாமல் இருக்கலாம், கமெண்ட் பண்ண தெரியாமல் இருக்கலாம். அவங்கெல்லாம் ஒரு லைக் பட்டன் இருக்குது பாருங்கள், தம்னை தம்பு இப்படி காட்டுற மாதிரி சைடில் வரும் பாருங்கள், கீழே வரும் வீடியோ கீழே, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படியே subscribe button, notification bell bell symbol இருக்குல்ல, அதே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் செய்யுங்க நீங்கள் கண்டிப்பாக. தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன், வயசானவங்களுக்கு மட்டும், மற்றவங்களாம் தெரியும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பெல்லையும் பட்டனையும் பெல் பட்டன் பெல்லுன்னு இருக்கு பாருங்க, அது ஆளுன்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு என்னோட வீடியோஸ் தொடர்ந்து வரும். பிடிச்சவங்களாம் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? நான் சாப்பிட்டு முடிச்சிடறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.